பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச் சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும், என்றன் சித்தமகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும் என்ற மகாகவி பாரதியை எனது சிற்றுரைக்கு நற்றுணையாய் நிற்க வேண்டும் என்று வணங்கி அவையோரையும் வணங்கி தொடங்குகின்றேன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற கவிஞர் பூங்குன்றனாரின் வரி ஒன்றே போதுமே என் தமிழனின் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பட்டென்று சொல்ல. ஆம், உழவன் நிலத்தை உழுது பயிரிட்டு பண்படுத்தினால் அது பசுமை, மக்கள் தம் வாழ்க்கையினை நெறிப்படுத்தினால் அது பண்பாடு, பாரம்பரியம். உலகில் ஏழு அதிசயங்களில் ஒன்றான பைசா நகரத்து கோபுரம் கூட சாய்ந்து வருகிறது சகோதரர்களே. எனது மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் அசையாமல் இருக்கிறதே, அதுதான் எங்கள் பாரம்பரியம். இது மட்டுமா தோழர்களே? ஆன்மீகத்திற்கு அரச மரத்தடி ஆலயங்கள், தாகம் தீர்க்க தண்ணீர் நிறைந்த ஊருணிகள், கதிரவனை கண்டு கதிராடும் வயல்வெளிகள், சாமரம் வீசுவது போல சதிராடும் மலர்கொடிகள், பச்சை பசேல் என்ற பசுமை சூழ்ந்த இல்லங்கள், இல்லத்தின் முன்னே இளைப்பாற திண்ணைகள், திண்ணையாரம் ஒரு தென்னை மரம், அங்கே பரமபதம் ஆடி மகிழ்ந்த சிறியோர்கள், அப்பாடை என்று ஓய்வு எடுத்து சிலாகித்த பெரியோர்கள், இவையெல்லாம் எங்கள் பசுமையையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் பட்டய சான்றுகள் அல்லவா? என்னுடைய தமிழ் கவிஞன் வாணிதாசன் பாடினார் என்ன தெரியுமா? ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கற்களில் உருண்டும் தவழ்ந்தும் செல்லும் நீரோடையில் ஆடிக் கழிப்பதில் தான் என்ன ஒரு இன்பம். அமெரிக்க பழங்குடியின தலைவர் ஒருவர் அவர்கள் வாழும் பகுதியினை பாதுகாக்க வலியுறுத்தி அந்த நாட்டு ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். என்ன தெரியுமா? இங்குள்ள ஊசி இலையும் எல்லா கடற்கரைகளும் கருமரங்களில் தவழும் பனித்துளிகளும் இன்னிசை எழுப்பி திரியும் பூச்சி வகைகளும், ஏன் எங்கள் பூமியில் ஒவ்வொரு துகளும் எங்களுக்கு புனிதமானவைதான். இந்த ஆறுகள் யாவும் எம் உடன் பிறந்தவர்கள். நாங்கள் பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் போற்றக்கூடியவர்கள் என்று எழுதியவரின் இறுதி வரி என்ன தெரியுமா? எங்கள் நிலத்தை நாங்கள் நேசிக்கிறோம், நீங்களும் நேசியுங்கள் என்று முடிக்கிறார். இது.
இதே வரியைத்தான் நானும் கூறி எனது உரைக்கு திரையிட விரும்புகின்றேன். ஆம், பசுமையையும் எங்கள் பாரம்பரியத்தையும் நாங்கள் நேசிக்கிறோம், நீங்களும் நேசியுங்கள். நன்றி, வணக்கம்.